வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகல்கள் அதிகமாக இருக்கு. முக்கியமாக காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி விலகிட்டாங்க.
ம்.
அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா நாம் தமிழர் கட்சி?
அப்படிலாம் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதுப்பா. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் போயிட்டாங்க. அதனால இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இது 10ஓட 11 நினைக்கிற ஆள் இல்லையா காளியம்மாள் அவர்கள்? அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில் சீமான் அப்படின்னா சாட்டை துரைமுருகன், காளியம்மாள், இடும்பவனம் கார்த்திகன்ற முகமாக இருந்தாங்க. அவங்க இல்லாதது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
இது கட்சிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் தான் அவங்க வெளியே போயிருக்காங்க. எங்கள் கட்சி நிர்வாகமோ யாரோ வந்து அவங்கள வெளியே தள்ளலை, அவங்கள வந்து புறக்கணிக்கல. அவங்களா விருப்பப்பட்டு தான் வெளியே போயிருக்காங்களே தவிர இதனால எங்களுக்கு பெரிய எந்த பாதிப்பும் இருக்காது.
இப்போ காளியம்மாள் அவர்கள் இடத்துல இப்போ அஞ்சம்மாள் வந்திருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
காளியம்மா அக்காவை விட அஞ்சம்மாளோட இது இன்னும் பெட்டராக இருக்கும்.
நாங்கள் தப்பு செய்யலை, எங்கள் அண்ணனுக்காக நாங்கள் நிற்போம் உறுதியாக.
இப்போ காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி விலகிட்டாங்க.
போன போனாங்க, வாங்க, அதை பற்றி வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை, அப்படி சொல்லக்கூடாது.
போனதை பற்றி பேசாங்க, வேற பற்றி பேசுங்க.
அவங்களுக்கு வந்து அண்ணனை பற்றி தெரியும்.
டென்ஷன் ஆகுது
இவ்வளோ மகளிர் இருக்கிறோம்.
சும்மா
அவங்க வந்து எதுக்கு
இல்லை, நார்மலாக ஒரு 10ஓட 11 பேரை விலகினா பிரச்சனை இல்லை, முக்கியமான ஆள்
ஆமாம்,
முக்கியமான அண்ணன் தானே, அவங்க யோசிக்கணும்ல,
நம்ம ஒன்றும் விளக்கலையே, நம்ம ஒன்றும் விளக்கலையே.
முக்கியன்றது எப்படி வந்தது?
அவங்க யோசிக்கணும்ல.
கட்சி தானே உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது.
ஆ,
தம்பிங்களாம் அவங்க வந்து பேசினாலுமே அவ்வளோ ஒரு விசில அப்படி கை தட்டுவாங்க.
காளியம்மாள் மீண்டும் வருவாங்க, நாம் தமிழர்ல இணைவாங்க, கண்டிப்பா
அவங்க
இணைவாங்க, அது
நடக்கும்,
மேலே ஒரு மதிப்பு
வருவாங்க. அது
அது உண்மை.
இருக்குதா இல்லைன்னு நாங்கள் சொல்லலை.
அவங்கள பத்தி குறை சொல்றதுக்கு எது சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்லை, தாவேக்கால இணைய போறாங்கன்னு
நாங்கள் யாரும் போக சொல்லலையே, அவங்களே தானே போனாங்க,
அதெல்லாம் சும்மா வெறும் பேச்சு, வெட்ட வச்சு அதெல்லாம்
அதெல்லாம் சும்மா.
இணைஞ்சா அது நம்ம எங்க கட்சிக்கு
வந்து வேஸ்ட்.
அவங்களே தானே
எந்த
எல்லாம் பேசுற
போனாங்க.
ஒரு இழப்பும் கிடையாது.
பேச்சு தாங்க அது, எல்லாம் பேசுற பேச்சு அது.
அது அவங்களுக்கு தான் இழப்பே தவிர எங்க கட்சிக்கு எந்த இழப்புமே கிடையாது.
நாங்கள் யாருன்னா போக சொன்னோமா? நாங்கள் யாருன்னா சொன்னோமா?
போக சொல்லி யாரும்
யாரும் போக சொல்லலையே, அவங்களே தான் போனாங்க. அண்ணன் என்ன சொன்னார்? அவங்களுக்கு விருப்பம் தான் நாங்கள் எதை இருந்துக்கிட்டோம், அதுதானே சொன்னார்.
இருந்துக்கிட்டோம், இல்லைன்னா போய்கிட்டோம். அதை பத்தி ஒன்றும் இல்லை.
தவிர அண்ணன் எதுவுமே பேசலையே.
அவங்க காசு பார்க்க போயிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இதில் காசு கிடையாது, அங்கே எங்கேயோ காசு கிடைக்கி
அவங்களுக்கே தெரியாது இல்லை,
நம்ம அப்படி
போகிறாங்க. அப்படிதான் சொல்லணுங்க, நம்ம ஓப்பனாக சொல்லணும்.
அப்படி சொல்லக்கூடாதுமாண்ணா, அப்படியெல்லாம் இல்லை.
நம்ம மறைக்க மறைக்க தான் எல்லாருக்கும் இது.
தாவேக்கால இணைய போறாங்கன்ற செய்திகள் தான் வருது.
எந்த செயலும் நம்ம எனக்கு
எதுனா எண்ணிட்டேங்க.
அவங்க விருப்பம் அது,
ஆமாம்,
அவங்க மனசுக்கு தெரியும் அவங்க எப்படி இருந்தாங்க.
இணையறது இணையாதது அவங்க விருப்பம்.
இன்னைக்கு ஊடகம் எல்லா ஊடகமும் தெரிகிற அளவுக்கு அவங்க எப்படி வந்தாங்க, அவங்க இந்த அளவுக்கு டிவியில் பரபரப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
அவங்க இணைந்தாங்கன்னா இணையும் போது பார்த்துக்கலாங்க. அதை இப்போதைக்கு தேவையில்ல, இப்போதைக்கு தேவையில்ல.
நாம் தமிழர் கட்சி ஒன்று இல்லையானா எங்கே காளியம்மா இருந்திருப்பாங்க?
இப்போ பேசிக்கலாம்.
எவ்வளோ தம்பிங்க, எவ்வளோ சகோதரங்களும் எந்த அளவுக்கு அவங்கள உருவாக்குனாங்க.
நாங்கள் இப்போ பேசுறோம்னா மனசு வெறுத்து பேசுவோம்.
நாங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்குது. நாங்களாக போகணுமா?
ம்.
இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக நாம் தமிழர் கட்சியில் பார்க்கப்படுறாங்க. அவங்க வந்து தாவேக்கால இணையறதா ஒரு செய்திகள் வந்துருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தாவேக்கால இணைய போகிறதா எனக்கு தகவல், எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியல. அதே போல் அக்கா விலகி இருக்காங்க. அது சம்மந்தமாக அவங்க தான் வெளியில் வந்து பேசணும். அது சம்மந்தமாக நாம் எதுவும் கருத்து சொல்கிறதுக்கு இல்லை.
இல்லை, ஒரு இழப்பா இருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே அண்ணன் சீமான் அவர்களை முன்னிலைப்படுத்தி தான் நாம் இந்த அரசியல் களத்துக்குள்ளே நம்ம வரோம். சீமான் அண்ணன் தான் இத்தனை லட்சம் வாக்குகள் வருவதற்கு முக்கிய காரணமாக அண்ணன் சீமான் அண்ணன் போட்ட அடித்தளம் தான் முக்கிய காரணமாக இருக்குது. அதுமாரி ஒரு சிலர் வெளியேறும்போது ஏதாச்சும் ஒரு இடத்துல சிறு பாதிப்பு இருக்கும், அதையும் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 பேர் விலகுறாங்கன்னா 20 பேர் ஒவ்வொரு நாளாக கட்சியில் இணைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அதனால் விலகுறவங்களால கட்சிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அது நானாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற பொறுப்பாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, யார் விலகுனாலும் நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு வந்து பாதிப்பு இருக்காது. சரி.
நாம் தமிழர் ஆதரவாக பேசுகிற ஊடகங்கள்
நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுனா அது எல்லா இடத்துலையும் தொடர்ச்சியாக நடந்துட்டு தானே இருக்கு.
ஆதரவு பேசுகிற யூடியூப் தளங்கள் இதுக்கெல்லாம் வந்து மிரட்டல்.
நீங்கள் வந்து கருணாநிதி வாழ்கன்னு தினமும் பேசி போடுங்க, இல்லை ஸ்டாலின் வாழ்கன்னு தினமும் பேசி போடுங்க, உதயநிதி தான் அடுத்த முதலமைச்சர்னு பேசி போடுங்க, உங்களுக்கு தினமும் 200 ரூபா வரும் அக்கௌண்ட்டில். நீங்கள் சீமானண்ண அரசியல் குறித்தோ மாற்று அரசியல் குறித்தோ பேசுனா உங்களுக்கு மிரட்டல் வரும். இப்போ நம்ம உண்மையை உறக்க பேசினாலே இந்த ஆட்சியாளர்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் அவங்க மிரட்டுவாங்க. அப்படியாப்பட்ட மிரட்டலுக்கெல்லாம் பயந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் எந்த ஒரு இடத்துலையும் வேலை பார்க்கல. காரணம் என்னன்னா, தமிழ் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களின் அரசியலை ஏற்று நம்ம இந்த களத்துக்கு வந்திருக்கோம். அதனால இப்படியாப்பட்ட அச்சுறுத்தல்கள் எல்லாம் நம்மளை ஒருபோதும் பாதிக்காது. தொடர்ந்து நம்ம இயங்கிட்டு தான் இருக்கோம். சரிங்க.